ஹலோ எவ்ரிவன், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்பவும் வெறும் இட்லி, தோசை, சட்னி இப்படியே சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சா? இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி மீந்து போனதாக இருந்தால் இந்த மாதிரி அதை கட் பண்ணி வச்சுட்டு ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி, நான் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் ஊற்றுறேன், உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு போட்டுங்க. அதை நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பை எடுத்து போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாக தான் போடுறேன், கடலப்பருப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால. கருவேப்பிலையும் இதில் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போடுறதுனால நல்ல வாசனை கிடைக்கும். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் இட்லி பொடி. இது எல்லாத்தையுமே சேர்க்கும் போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா நம்ம போட்ட மசாலா எல்லாம் கரிஞ்சிரும். இந்த அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்ச நேரம் ஒரு டூ செகண்ட்ஸ் கிட்ட மசாலா நல்லா வெந்ததும் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல இட்லி, அது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்து நல்லா இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டுன்னு பெரட்டி எடுத்தோன்னா சுட சுட podi idly நமக்கு ரெடி ஆயிரும். இதை குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கலாம். சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துடுவாங்க. இதுக்கு வேறு எதுவும் தொட்டுக்க தேவையில்லை, இப்படியே சாப்பிட்லாம். பாய். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.